சந்திரன் கேது வந்து இணைஞ்சிருக்கிறதால எந்த துறைக்கு வந்து அவங்க வேலைக்கு போவாங்கன்னா மிக முக்கியமாக மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், அதுவும் வந்து சர்ஜனாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து எந்த மாதிரியான உணவுல வந்து கவனம் செலுத்தும் போது என்ன பண்ணணும்னா இரும்பு சத்து மிகுந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து என்ன பண்ணணும்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்ம கொடுக்கறதால இரும்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை நம்ம எடுக்கும்போது அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம வந்து முழுசாவே வெளியேறி நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து முத்திரையில் வந்து இந்த சந்திரனை செவ்வாயும் பலப்படுத்தக்கூடிய வருண முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதுவும் சுண்டு விரலும் கட்டை விரலும் இணைஞ்சிருக்கும். இந்த மாதிரி இந்த விரல்கள் வந்து மடங்கி இருந்துச்சுன்னா இன்னொரு கைகளை வச்சு நம்ம வந்து நம்ம ஹெல்ப்புக்கு வச்சு நம்ம செய்யலாம். இதுதான் வந்து வருண முத்திரை. இதுதான் இந்த வருண முத்திரை இப்படி பண்ணலாம். செவ்வாயை பலப்படுத்தக்கூடியது பிருத்திவி முத்திரை. பிருத்திவி முத்திரை இப்படி பண்ணலாம். இதுதான் வந்து பிருத்திவி முத்திரையோட பலன். எந்த முத்திரையாக இருந்தாலும் ஒரு 20 நிமிஷமாக வச்சாதான் அதுக்கான பலனை வந்து நமக்கு கொடுக்க முடியும். இந்த இடுப்பு பகுதியை வந்து 7ஆம் பாவத்துக்கு உரியதால அதை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஆசனங்கள் வந்து பக்த கோணாசனம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு யோகா ஆசிரியர்களோட மேற்பார்வையில் பண்ணுறது இன்னும் சிறப்பை தரும். இந்த மாதிரி சந்திரனும் செவ்வாயும் 7ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கும்போது உணவுகள், முத்திரைகள், ஆசனங்கள் எல்லாமே சேர்ந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதனோட ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.